கடவுள் நம்மளுக்கு வந்து நிறைய பொக்கிஷமான விஷயங்களெல்லாம் தருவார். ஆனால் அதை பொக்கிஷம்தான் அப்படின்னு தெரியாமையே நம்ம கையில் எப்படின்னா கண்ணுக்கு பட்டுக்கிட்டே இருக்கும், தினமும் அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் இது போய் என்னடா யூஸ் பண்ண போகிறோம் நம்ம, இது நம்ம வாழ்க்கைக்கு என்ன மாற்ற போகுது அப்படின்ற ஒரு சிந்தனை கூட இல்லாமல் நம்ம அசால்ட்டாக அதை தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் திடீர்னு ஒருத்தர் வருவார், அதை எடுத்து பயன்படுத்தி பார்ப்பார். அப்புறம் பார்த்தா அவரோட வாழ்க்கையே மாறி போயிருக்கும். ஆனால் நம்ம அதை டெய்லியும் பார்த்துட்ருப்போம், டெய்லியும் அதை கடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் அதோட மகிமையும் அதோட அருமையும் பெருமையும் தெரியாமல் இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம கடந்து போய்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் நிறைய விஷயங்களை கடந்து போயிருப்பீங்க உங்கள் கூடயே இருந்த ஒரு பொருளால். அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒரு கதையை தான் இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான நகரம். அந்த நகரத்தில் ஒரு வைத்தியரும் அவரோட மனைவி தேவகியும் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க வந்து ரொம்ப நாளாக அந்த நகரத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு வைத்தியருக்கு ஒரு விபரீத ஆசை. என்ன அப்படின்னா, நம்ம காட்டு பகுதியில் போய் வாழ்ந்தாதான் என்ன, அங்கே போய் எப்படி இருக்குது வாழ்க்கை முறை, எப்படி தான் நம்மளை மாற்ற முடியும் அப்படின்றத பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட மனைவி தேவகியும் காட்டு பகுதியை நோக்கி பயணம் செய்கிறாங்க. அங்கே போய் ஒரு குடிலும் அழகாக அமைக்கிறாங்க. அந்த குடிலில் தன்னோட வாழ்க்கையையும் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த குடிலில் அந்த வைத்தியர் எப்படின்னா, காலையில் எழுந்து தன்னோட வழக்கமான வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வைத்தியத்துக்கு தேவையான மூலிகைகளை பறிக்கிறதுக்காக காலையிலே கிளம்பி போயிடுவாராம். அவரோட மனைவி வந்து வீட்டில் இருக்கிற வேலைகளெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவருக்கு உணவும் தயார் செய்து வச்சுட்டு அவரோட கணவருக்காக காத்திருப்பாராம். இதுதான் அவங்களோட ரெகுலர் வாழ்க்கையாக இருந்தது. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயசாக இருந்தது. அதனால் கொஞ்ச நாள் போக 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 அவங்களுக்கு முதுமையும் எட்டி பார்க்க ஆரம்பிக்குது. வைத்தியரும் தன்னோட வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. தினமும் காலையில் எந்திரிப்பார், தன்னோட வேலைகளை செய்வார், முடித்த உடனே மூலிகை பறிக்கிறதுக்காக கிளம்பி போயிடுவாராம். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது வாரங்கள் ஆகுது, மாதங்கள் ஆகுது, வருடங்களும் ஆகுது. அந்த மாதிரி ஒரு 7-8 வருடங்கள் அங்கேயே வாழ்ந்துடுறாங்க. ஏற்கனவே முதுமையில் இருந்தவங்க 7-8 வருடங்களுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் முதுமையாக மாறுறாங்க. வாழ்க்கையில் அதே மாற்றம், எந்த விதமான செயலில் எந்த மாற்றமும் இல்லாமல் வாழ்க்கையில் அவரோட முதுமை மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் அதே மாதிரி மூலிகை பறிக்க போகும்போது அவரோட மனைவியோட தினமும் வேலை என்ன, கணவருக்காக உணவை சமைச்சு வீட்டில் காத்துட்ருக்கிறது. அந்த மாதிரி ஒரு நாள் காத்துக்கிட்டு இருக்காரு. வைத்தியரும் வேலை முடிச்சுட்டு வராரு. வந்து பார்க்கும்போது தன்னோட வீட்டு வாசலில் ஒரு பெண்மணி, அழகான இளம் வயது பெண்மணி காத்துக்கிட்டு இருக்கா.
வைத்தியருக்கு இந்த பெண்மணியை பார்த்த உடனே ஒரே ஆச்சரியம். யார் இந்த பெண்மணி, எதுக்காக இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாரு. போகும்போது வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பாக அவரோட மனைவி எப்படி வந்து அவங்கள அழைப்பாங்களோ அதே மாதிரி அழைக்கிறா. இவருக்கு வந்து என்ன இது, நம்மளோட மனைவி தேவகி மாதிரியே எல்லாத்தையுமே செய்கிறாங்களே, யாரும்மா நீ, எதுக்காக இங்கே வந்திருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இந்த தேவகி சொல்கிறா, ஏங்க என்னை பார்த்தா உங்களுக்கு அடையாளம் தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்பாள். அதுக்கு வைத்தியருக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. பார்க்குறதுக்கு நம்மளோட மனைவி தேவகி மாதிரி இருக்கா, ஆனால் இவ்வளோ இளம் வயதில் இருக்காளே, நம்மளோட மனைவி முதுமை வயதை எட்டியவள், இவ எப்படி இளமையாக மாறி இருக்க முடியும் அப்படின்னு அவருக்குள்ள பெரிய யோசனை. உடனே நீ யார் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏங்க நான் தான் உங்களோட மனைவி தேவகி அப்படின்னு சொல்லி சொல்கிறா. எப்படி திடீர்னு இவ்வளோ இளமையாக மாறிட்ட நீ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து தேவகி அவள் எப்படி இளமையாக மாறினா அப்படின்றத சொல்ல ஆரம்பிக்கிறாள். எப்பவும் போல் உங்களுக்கு உணவு சமைக்கிறதுக்காக போனேன். சரி இன்னைக்கு வந்து கேழ்வரகு மாவுல களி கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டிட்டு இருக்கும்போது களி கிண்டிட்டு இருந்த அந்த கொம்பு வந்து உடஞ்சி போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் தேடி தேடி பார்த்தேன், எங்கேயும் எதுவும் கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து பார்க்கும்போது ஒரு நல்லா ஒரு களிக்கோல் சைஸில் ஒரு கோல் இருந்தது. சரி அதை எடுத்துகிட்டு வந்து களி கிண்டுறதுக்காக நான் பயன்படுத்திகிட்டு இருந்தேன். அந்த களி கிண்டிட்டு இருக்கும்போது வந்து அந்த களி முழுசாக கருப்பாக மாறி போச்சு. ஐயோ என்னடா இது, களி முழுக்க கருப்பாக மாறி போச்சு, இது எப்படி உங்களுக்கு பரிமாறுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு திரும்பவும் வேறு களி கிண்டுறதுக்காக தயார் பண்ணேன். அப்பவும் கிண்டிகிட்டே இருந்தேன், திரும்பவும் அது கருப்பாகவே மாறி போச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், ஒன்றும் மாற்ற முடியல. சரி இவ்வளோ களியை நம்ம என்ன பண்ணுறது, வீணாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுக்க நானே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு காத்துட்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய உருவத்தில் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. அப்புறம் பார்த்தா நான் வந்து முழுமையாகவே இளமையாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ வந்து இளமையாக மாறினதெல்லாம் எனக்கு தெரியுது தான், ஆனால் நீ எப்படி மாறின, என்ன ஆச்சு, அதை ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடையும் அவள் எப்படி மாறினா அப்படின்ற தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தோடையும் ரொம்ப பரபரக்கிறாரு. உடனே தேவகி சொல்கிறா, அதை தாங்க நான் சொல்ல வரேன், அந்த களிக்கோல் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வேற கோல் தேடிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ வாசலுக்கு வெளியில் ஒரு கொம்பு இருந்தது, அது வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்க, ரொம்ப நாளாக அது இங்கேயே இருந்தது, சரி எதுக்குமே பயன்படலையே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கேயாவது பயன்படுத்தலாமேன்னு பயன்படுத்தினேன். பயன்படுத்தும் போது அது கருப்பாக மாறி போச்சு. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் என் உடம்பு முழுக்க இளமையாக மாறிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கதையை சொல்லி முடிக்கிறான். அதை கேட்ட உடனே வைத்தியருக்கு இத்தனை நாள் கஷ்டப்பட்ட கஷ்டத்துக்கு எப்படியோ ஒரு முடிவு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த கோல் எங்க அப்படின்னு கேட்குறாரு.
அது வந்து நான் களி கிண்டி முடிக்கிற நேரத்துக்கு விறகெல்லாம் தீர்ந்து போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் அந்த கொம்பையே ரெண்டாக உடச்சி அடுப்பில் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாள். அதை கேட்ட உடனே வைத்தியருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இவ்வளோ நாள் நம்ம கண்ணில் பட்டு அதை தினமும் இந்த கொம்பை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தொட்டு தொட்டு பார்த்து அதை பல இடங்களில் தூக்கி தூக்கி போட்டு திரும்ப கடைசியில் வீட்டுக்கே வந்து அது இவ்வளோ பெரிய அற்புதங்கள் செய்யும் அப்படின்னு தெரியாமல் பல நாள் அந்த கொம்பை வந்து ரொம்ப ஒரு விதமான தேவையில்லா ஒரு பொருளாக பயன்படுத்திகிட்டு இருந்தேன். இப்போ அந்த அருமை தெரிஞ்ச உடனே அதை பயன்படுத்தணும்னு நினைக்கும் போது அது உபயோகத்துக்கே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாரு அந்த வைத்தியர். இப்படி தான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் நம்ம கையிலேயே இருக்கும். நம்ம வந்து பயன்படவே படாது, இதை போய் எதுக்கு, இதை வந்து தூக்கி எறியலாம், இல்லை தேவையில்லாத பொருள் அப்படின்னு சொல்லிட்டோ, இல்லை இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டோ நிறைய இடங்கள்ல அதை வந்து வீணாக தூக்கி போட்டிருக்கோம். அப்படிப்பட்ட சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றது தெரியாமையே நம்ம பயன்படுத்திகிட்ருக்கோம் இல்லைங்களா? ஒரு சின்ன ஒரு குப்பி மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் அந்த குப்பியை நம்ம என்ன நினைப்போம்னா, ஏதாவது சும்மா எதுக்காவது யூஸ் பண்ணுற மாதிரியோ, இல்லை தண்ணி ஊற்றி குடிக்கிறதோ, இல்லை வேறு எதுக்காவது பயன்படுத்துகிறதோ, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு தான் பயன்படுத்திகிட்ருப்போம். ஆனால் அந்த குப்பியோட மகிமை சுடுபால் ஊற்றுனா அதோட மகிமையே மாறும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. இருந்தாலும் நம்ம என்ன நினைப்போம், அதை சாதாரண குப்பி அப்படின்னு நினச்சிட்டு தான் அதை பயன்படுத்திகிட்ருப்போம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் கடவுள் பல விஷயங்களை தந்துக்கிட்டே தான் இருப்பார். அதை வந்து சரியான நேரங்களும் சரியான இடங்களிலும் சரியான விஷயத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இந்த இளமையாக மாறினதை மாதிரி நம்ம வாழ்க்கையும் பெரும் மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இதுக்கப்புறமாவது அனைத்து விஷயங்களும் நம்ம ரொம்ப துல்லியமாகவும் அதோட பயன்பாட்டை முழுமையாகவும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.